ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இந்த இடத்துல கட்ட போகிறோம். அந்த வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட் அடுக்கி வைக்கிறதுக்காக இந்த செட்டை இங்கே போட்டுட்ருக்கோம். இந்த இடத்துல தான் அந்த வீடு வரப்போகுதுங்க. குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் வரக்கூடிய அந்த பெரிய பெட்ரூம் வரக்கூடிய இடத்துல பாலக்கால் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குபேர மூலைக்கு நேரு கிராஸ் ஆப்போசிட்டில், நேர் ஆப்போசிட்டில் கிராஸ் ஆப்போசிட்டில் ஜலமூலை இருக்கும். இது வடக்கு பார்த்த சைட் அப்படின்றதுனால சைட்டுக்குள்ளே நம்ம நின்றுட்டு ரோட்டை பார்த்தோம்னா ரைட் சைடு இருக்கிறது ஜலமூலை. ரோட்டில் நின்று சைட்டை பார்த்துருந்தோம்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது ஜலமூலை. இப்போது ஜலமூலையில் போர் போட்டு நீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டாங்க டம்மி போட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் மோட்ரு அதுக்குள்ளே இறக்கணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து டெம்பரவரியாக இபி கனெக்ஷன் வாங்கணும். அதுக்காக ரெண்டு சிமெண்ட் கல் வாங்கியிருக்கோம். ஏன்னா அதுக்கு தனியாக செவுரு கட்டி ரெண்டாவது அந்த செவுரு வந்து எடுக்க வேண்டியது வரும். அதுக்கு டெம்பரவரியாக கனெக்ஷன் வாங்குறதுனால அந்த சிமெண்ட் காலே போதுமானதாக இருக்கும். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கட்டி சேல்ஸ் பண்ணுற மாதிரியான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குதுங்க. எக்கச்சக்கமான வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி நடத்தி அவங்க கட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் நல்ல முறையாக தான் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு வீடும் போய் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி இந்த செட்டு போடுறோம் இல்லைங்களா, சிமெண்ட் அடுக்கி வைக்கிறதுக்கு, அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் நம்ம எம்டி சைட்டில் தான் போடுறோம். அங்கே வீடு ஆல்ரெடி இருக்காது அப்படின்றதுனால அந்த இடம் பள்ளமாக தான் இருக்கும், டவுனாக தான் இருக்கும். நம்ம அந்த ஒரு ரீப்பர் அளவுக்கு நம்ம தூக்கி கட்டும்போது ஒரு அடி வந்துடும் அந்த ரீப்பரோட மேல்மட்டம். அந்த அளவுக்கு நம்ம சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா லேசாக பறித்து விட்டு கீழே ஒன்றரை ஜல்லி போட்டு கரைச்சி விட்டு அதில் ஆலா பிளாக் வச்சு முடிஞ்சால் உள்ளே பூசுறது, அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த அளவுக்கு மண் ஃபில் பண்ணி ஜல்லி போட்டு தளம் வச்சுட்டு அதுக்கு மேலேயும் முடிஞ்சால் ஒரு ஆலா பிளாக் அளவுக்கு ஹைட் பண்ணி ஒரு பலகையோ இல்லை ஜார மரமோ வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம சிமெண்ட் அடுக்கி வைக்கணும். அப்படி அடுக்கி வைக்கும்போது மட்டும்தான் சிமெண்ட்டு சீக்கிரமாக செட் ஆகாமல் இருக்கும். ஏன்னா நிறைய நஷ்டமாகிறது வந்து சிமெண்ட் வந்து செட் ஆகி வேலை செய்கிறதுக்கு முன்னாடியே செட் ஆகிறதுனால தான் நம்மளுக்கு பெரிய லாஸ் ஆகும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க் பண்ணுறதுக்காக தான் வந்தது. போஸ்ட்டுக்கு குழி எடுக்கிறதுக்கு, தண்ணி தொட்டிக்கு, செப்டிக் டேங்க்கு, இதுக்கெல்லாம் வந்து குழி எடுக்கணும் அப்படின்றதுக்காக மார்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்காக தான் இன்றைக்கி வந்ததே கூட. பாருங்கள், ஆக்சுவலாக எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இனி அடுத்தது வந்து ஜேசிபி வந்துருச்சு அப்படின்னா போஸ்ட்டுக்கு, தண்ணி தொட்டிக்கு எல்லாத்துக்கும் குழி எடுத்துடலாம். எதுக்காக திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் குழி குழின்னு அப்படின்னா, எந்த அளவுக்கு குழி எடுக்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதாவது வீட்டுக்காரங்களுக்கு சொல்கிறேன், வீடு கட்டுறவங்களுக்கு, ஓனர்களுக்கு.
அவங்க கட்டின வீட்டை வாங்கினாங்கன்னா எப்படி குழி எடுத்திருக்காங்க, எவ்வளோ குழி எடுத்திருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்குமா, என்ன சிமெண்ட் போட்டாங்க, என்ன கம்பி யூஸ் பண்ணாங்க, எதுவுமே தெரியாது. அதனால் உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். இப்போ மார்க் பண்ணியாச்சுங்க, முடிய போகுது. அடுத்தது வந்து ஜேசிபி வந்துருச்சு, குழி எடுக்கிறோம். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் எவ்வளோ ஆழம் குழி எடுத்திருக்கு, எந்த மண்ணுக்கு எப்படி எடுக்கலாம், எத்தனை லிட்டர் பிடிக்கிற மாதிரி செப்டிக் டேங்க் தண்ணி தொட்டி கட்டலாம், அது எ- எதை தாண்டி போகக்கூடாது, எந்த திசையை தாண்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நாளைக்கு பார்க்கலாம்.